Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஃபோர் எபிசோட்ஸ் ஒன்றா சேர்ந்து Sunday Special எபிசோடாக வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த Sunday Special episode இந்த வாரம் வந்து சிறகடிக்க ஆசை வந்து ஓடிச்சு. ரொம்பவே சூப்பரான ஒரு ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வாரம் வந்து ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக், ஒரு சூப்பரான ஒரு சீரியல் தான் வரப்போகுது. எந்த சீரியல் அப்படின்னா, விஜயில ஓடிட்டு இருக்க ஆஹா கல்யாணம் அப்படிங்கிற சீரியல் தான். மகா சூர்யா இவங்களோட பேர் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து போயிட்டு இருக்கு. ஃபேமிலி ரிலேட்டடான ஒரு கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து அப்கமிங் என்ன ஹை வோல்டேஜான ட்ராக் வரப்போகுது, 2 hours special வரப்போகுதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா நம்ம விஜய் அண்ட் அனாமிகா அவங்களோட மேரேஜ் ட்ராக் தாங்க ஸ்பெஷல். அந்த 2 hours special episode இந்த மேரேஜ் ட்ராக் தான் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிரபாவோட லவ் ட்ராக் வந்து வெளியில வரப்போகுது. அதே மாதிரி கௌதம் வந்து ஐஸ்வர்யாவோட ப்ரெக்னன்சியை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு ட்ராக்கும் அமையும். அந்த இடத்துல வந்து அவங்களோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து ஐஸ்வர்யாவை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கார் இல்லையா, அந்த ஒரு விஷயம். 2 விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஃபோர் எபிசோட்ஸ் வந்து ஒன்றா பார்க்க போகிறோம். ஆஹா கல்யாணம் சீரியல் அப்கமிங் சூப்பரான ஒரு எபிசோடாக இருக்க போகுது. கண்டிப்பாக ஆஹா கல்யாணம் ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன? அப்கமிங் 2 hours special episode வந்து நம்மளோட ஆஹா கல்யாணம் 4:30லேருந்து 6:30 வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆக போகுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.